Sainthamaruthu Pandiruppu Maruthamunai பிரதேசங்களில் இயங்கிய போலி மருத்துவ நிலையம் சுற்றிவளைப்பில் சிக்கியது. போலி வைத்தியரும் அகப்பட்டார்.
இது சிலோன் QK நியூஸின் செய்தி அறிக்கை.
பொதுமக்களின் சுகாதாரத்திற்கு அச்சுறுத்தலாக அமையும் இடங்கள் மீதான தொடர் சுற்றிவளைப்பின் மற்றுமொரு அங்கமாக சட்டவிரோத மருத்துவ நிலையம் ஒன்று நேற்று சாய்ந்தமருது, பாண்டிருப்பு, மருதமுனை பிரதேசங்களில் அடையாளம் காணப்பட்டு அந்த நிலையத்திற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம், கல்முனை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனை சுகாதார வைத்திய அதிகாரி காரியாலயங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளை அடுத்து கல்முனை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஷகீலா இஸ்ஸதீன் அவர்களின் ஆலோசனை வழிகாட்டலில் இந்த திடீர் சுற்றிவளைப்பு நடவடிக்கை இடம்பெற்றது. இந்த சுற்றிவளைப்பின் போது தன்னை வைத்தியராக அடையாளம் காட்டிக்கொண்டு எவ்வித அரசு அங்கீகாரமும் இன்றி இயங்கி வந்த மருத்துவ நிலையமும் அழகு கலை நிலையமும் பயிற்சி நிலையமும் நடத்தி வந்த நபர் இனங்காணப்பட்டதுடன் அவரிடமிருந்து மனித பாவனைக்கு பொருத்தமற்ற மற்றும் ஆபத்தான மருந்துகளும் கைப்பற்றப்பட்டது. மட்டுமன்றி முறையான கல்வித் தகமையோ தொழில் தகமையோ இல்லாத குறித்த நபர் மருத்துவ பரிந்துரைகள் மற்றும் தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் அனுமதி இல்லாத மருந்துகளை பாவித்து வந்தமையும் இதன்போது கண்டறியப்பட்டதுடன் அவர் மருத்துவராக தன்னை அடையாளப்படுத்திய சான்று பொருட்கள் கைப்பற்றப்பட்டது. கல்முனை மாநகர பிரதேசத்தில் 3 கிளைகளை கொண்டு இயங்கிய இந்த நிலையம் மனித உயிர்களுக்கும் சுகாதார நிலைமைக்கும் சவால் விடும் வகையில் இயங்கி வந்தமையை கண்டறிந்து இவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க தேவையான மேலதிக நடவடிக்கைகளை சுகாதாரத்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த திடீர் சுற்றிவளைப்பில் கல்முனை தெற்கு சுகாதார வைத்திய அதிகாரி டாக்டர் ARM Asmi, Kalmunai பிராந்திய சுற்றாடல் உணவு பாதுகாப்பு பொறுப்பு வைத்திய அதிகாரி டாக்டர் ALM Bowsad, Kalmunai மாநகர சபை பிரதம சுகாதார வைத்திய அதிகாரியும் சாய்ந்தமருது சுகாதார வைத்திய அதிகாரியுமான டாக்டர் MJKM Arshad Kariyappar, உணவு மற்றும் மருந்துகள் பரிசோதகர் S Jeevarasa, மேற்பார்வை பொது சுகாதார பரிசோதகர்களான AM Farooq, ALM Jerin, பொது சுகாதார பரிசோதகர்களான JM Najimuddin, ILM Idris என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.